ஹாய் ஹாய், இங்கே பார்த்தீங்களா, நான் தான் 104 பேசுகிறேன். இது வந்து அரியலூர் மாவட்டம். இங்கே பாருங்க, இது சோளம் தானே. சோளம் பார்த்துங்க எப்படி பயிரிடுறாங்கன்னு அழகா. இங்கே பாருங்க, யாரும் போகக்கூடாத அளவுக்கு கரண்ட் போட்டு வச்சுருக்காங்க. போகணுன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு மண்டையை போட வேண்டியதுதான். அப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்க, அழகா என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு. இங்கே பாருங்க, ஒரு கல்யாண பந்தலுக்கு போனால் எப்படி இருக்கும் அது மாதிரி. இங்கே இருங்க, வாழைத்தோப்பு இந்த மாதிரி கரும்புலாம் வச்சு அழகாக போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, வாழை இலையெல்லாம் பாருங்கள். கல்யாண வீட்டுக்கு போனால் எப்படி இருக்கும், தோரணம் தொங்க விடுற மாதிரி அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அழகா என்ட்ரன்ஸு உள்ளே போனால் அவ்வளோதான், ரிவிட்டு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இது ஒரு 7 ஏக்கருங்க. அழகான இடம். இப்போ தான் மழை பெஞ்சு இப்போ தான் ஓஞ்சிருக்கு, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு கருதெல்லாம். இந்த மாதிரி பார்த்து நீங்களும் இதெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்துங்க. நமக்கு கிடைக்கல, ஆனால் பாருங்க, பார்த்துக்குங்க. அங்கிட்டு போனால் கரண்ட்டு, இங்கிட்டு போனால் கரும்பு பாருங்க, கரும்பு வச்சுருக்கான். ஐயோ ஆகும், ஆஹா அச்சரா கரும்பு சூப்பருங்க. கரும்பு வச்சுருக்காங்க. வாழையில எங்கே பாருங்க. இதுதாங்க அருமையான பிளேஸு. பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Okay, bye.